1000 ரூபாயை வச்சு ரெண்டே ரெண்டு கோழி வாங்கினேன். கோழி வந்து நல்லா பெரிய கோழி, நாட்டுக்கோழி, முட்டை கோழியாக வாங்கினேன்.
அம்மா என்ன சொல்கிறாங்க, மாதம் மாதம் 1000 ரூபா வருது, அந்த 1000 ரூபாயை வச்சு நான் ஒரு கோழி வாங்கினேன், அந்த கோழி முட்டை போட்டுச்சு, அந்த முட்டையை நான் விற்கிறேன், அதில் எனக்கு மாதம் மாதம் 200 ரூபா வருது அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்தவம் தான். இன்றைக்கி இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் உண்மையாகவே சிக்கனமாக தான் இருக்கிறாங்க. நீங்கள் பண்ணுறீங்க, நான் அதை ஒத்துக்கிறேன், அது உண்மையினே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த அம்மாவுடைய கணவர் இருக்கார் இல்லையா, இவர் சரக்கடிக்க காசு பத்தலைன்னா இந்த அம்மா கோழியை கொண்டு போய் ஒயின் ஷாப்பில் பார்ல கொடுத்து விட்டு ஒரு குவார்டர் வாங்கி குடிச்சிட்டு வந்துருவானே, அதை சொல்லலையா? அதே மாதிரி இந்த அம்மாவோட பையன் குடிச்சு விட்டு வந்து வீட்டில் காரசாரமாக எதுவும் இல்லைன்னா அந்த முட்டையை எடுத்து ஆம்லேட் போட்டு தின்றுவானே, அதை சொல்லலையா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆச்சு அப்படின்னா அந்த கட்டடத்து வேலைக்கு போகிற பெண்கள் எல்லோருமே கிட்டத்தட்ட 40 நிமிஷம் பஸ் ஸ்டாப்பில் நின்றுருக்காங்க. கால் கடுக்க நின்றுருந்து அந்த இலவச பேருந்தில் போகணும்னா அவ்வளவு மிச்சப்படுத்துறாங்க தாய்மார்கள். பெண்கள் மிச்சப்படுத்துறாங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த பெண்கள் மிச்சப்படுத்துறாங்க பார்த்தீங்களா, இந்த காசை பூரா பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுடைய கணவன்மார்கள் சாயந்தரம் 7 மணி ஆனால் ஒயின் ஷாப்பில் உட்காந்துருக்கேன். இந்த பெண்களுடைய பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பிள்ளைய அவனும் ஒயின் ஷாப்பில் உட்காந்துருக்கேன். அப்போ இதெல்லாம் எங்கே எந்த கணக்கில் சேர்க்கிறது? 10 ரூபா ஓசி பஸ்ஸுக்கு ஆசைப்பட்டு அவனுக்கு நீ ஓட்டை போட்டுட்டு தினம் 40 நிமிஷம் 30 நிமிஷம் கால் கடுக்க ரோட்டில் நின்றுந்து அந்த ஓசி பஸ்ஸில் ஏறி வர்ற. ஆனால் உங்களுடைய கணவன்மார்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஒயின் ஷாப்பில் உட்காந்து குடிச்சு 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 அவனுடைய உடம்பையும் கெடுத்து குடும்பத்தையும் கெடுத்து தரிசாகிட்டு இருக்கான். இது புரியாமல் நீங்கள் அந்த ஓசி பஸ்ஸுக்கும் இந்த 1000 ரூபாய் காசுக்கும் ஆசைப்பட்டு ஓட்டு போட்டு இன்னைக்கு இந்த சமூகம் நாஸ்தி ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளையால் 200 ரூபாய்க்கு குடிக்கிறேன் அப்படின்னாக்கும் அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 6000 ரூபா ஆச்சு. அது 200 ரூபான்றது 200 ரூபாயோட போயிருமா? கப்பு இருக்குது, தண்ணி இருக்குது, சைடிஸ் இருக்குது, இன்னும் ஒரு குவார்டர் பத்தல இன்னொரு குவார்டர் போகும்போது அது 400 ஆகும், அது பத்தல இன்னும் போகும்போது அது 600 ஆகும். அப்போ இந்த கணக்கு எங்கே போகுது? இதையெல்லாம் சிந்திக்க மாட்டோம். நமக்கு அன்னாட ஓசி பஸ்ஸில் போகிறோமா வரமா இறங்குறோமா ஃப்ரீயாக வரமா, அது மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இப்படியெல்லாம் நம்மளுடைய காசு வீணடிக்கிறதும் நம்மளுடைய குடும்ப சீரழிகிறதும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. தொடர்ந்து ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு நாசமாக போகும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.